Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் AIR INDIA விமானம் விபத்துக்குள்ளானதிலிருந்து AIR INDIA விமானத்தில் பயணம் செய்ய மக்கள் அச்சமடைய ஆரம்பித்துள்ளனர். அதோடு AIR INDIA விமானத்திற்கான டிக்கெட் முன்பதிவும் வெகுவாக சரிந்துள்ளது. பாதுகாப்பு அம்சங்களை கருத்தில் கொண்டு AIR INDIA நிர்வாகம் பல வெளிநாட்டு சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்திருக்கின்றது. தற்போது லண்டனில் இருந்து மும்பை வந்த AIR INDIA Boeing விமானத்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு தலை சுற்றல் மற்றும் குமட்டல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. பயணிகள் சாப்பிட்ட பிறகு இது போன்ற பிரச்சனை ஏற்பட்டது. பயணிகள் மட்டுமல்லாது விமான சிப்பந்திகளுக்கும் இதே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. 5 பயணிகள் மற்றும் 6 விமான சிப்பந்திகள் இது போன்ற பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். விமானத்தில் ஆக்சிஜன் குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம் என்று ஆரம்ப கட்டத்தில் சொல்லப்பட்டது. அப்படி ஆக்சிஜன் குறைபாடு ஏற்பட்டால் விமானத்தில் தானாகவே மேல் பகுதியில் இருந்து ஆக்சிஜன் முகக்கவசம் வெளியே வரும். ஆனால் AIR INDIA விமானத்தில் அதுபோன்று ஆக்சிஜன் முகக்கவசம் வெளிவரவில்லை. எனவே ஆக்சிஜன் குறைபாடு இல்லை என்று தெரிய வந்துள்ளது. விமான பயணத்தின் பல்வேறு காலகட்டங்களில் 5 பயணிகளுக்கு தலை சுற்றல் மற்றும் குமட்டல் ஏற்பட்டுள்ளது. விமானம் மும்பை விமான நிலையத்தில் தரையிறங்கும் வரை 2 பயணிகள் மற்றும் 2 விமான சிப்பந்திகளுக்கு இது போன்ற பிரச்சனை இருந்து கொண்டே இருந்துள்ளது. விமானம் தரையிறங்கியதும் விமான நிலையத்தில் தயாராக நின்ற மருத்துவ குழு அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை பெற்றுக் கொடுத்தது. இது குறித்து AIR INDIA வெளியிட்டுள்ள செய்தியில் விமானத்தில் பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளது. விமானத்தில் பயணிகளுக்கு வழங்கப்பட்ட சாப்பாடு காரணமாக இந்நிகழ்வு நடந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. ஆனால் பயணிகளுக்கு வழங்கப்பட்ட சாப்பாடு தான் பைலட்டுகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. பைலட்டுகளுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.